எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு தக்காளி பழ சாதம் செய்ய போகிறேன். தக்காளி பழம் போட்டு சோறு சமைக்க போகிறேன். நீங்கள் விதம் விதமான முறையில் தக்காளி பழ சாதம் செய்து சாப்பிட்ருப்பீர்கள். நான் இன்றைக்கு என்ன முறையில் செய்ய போகிறேன்னு சொல்லி வாங்கோ பார்ப்போம். இந்த தக்காளி பழ சாதத்தை மச்ச கறியலோட சேர்த்து சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும். மரக்கறிகளோட சேர்த்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். கறியல் இல்லாமல் அப்பளத்தோடு சாப்பிடக்கூடி நல்லா இருக்கும். அவ்வளவு சுவையாக இருக்கும். நல்ல ஒரு super டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி பழ சாதம். இந்த தக்காளி பழ சாதத்தை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. நான் முதல்ல பயறு ஊற விட போகிறேன். நான் ஒரு இது பச்சை பயறு, வறுக்காத பச்சை பயறு. நான் அளக்காமல் போடுறேன். ஒரு அண்ணளவாக, ஒரு கையளவு அப்படி, ஒரு அரை கப் அப்படி வரும். இந்த பச்சை பயரை கழுவி போட்டு 2 தரம் கழுவி போட்டு ஊற விடுறேன். நான் இளம் சூட்டு தண்ணி விட்டு ஊற விடுறேன். நீங்கள் முதலே ஊற விடலாம். ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முதலே ஊற விட்டீங்களா அல்லது முதல் நாள் இரவே ஊற விட்டாலும் நல்லம். எனக்கு அப்படி நேரம் இருக்காதபடியே நான் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் தான் ஊற விட்டுருக்கிறேன். நல்லா கழுவி போட்டு. இது பாஸ்மதி அரிசி. நான் இந்த கப்பால் 1.5 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். பயறு அரை கப்பு கிட்ட வரும் கிட்டத்தட்ட. இப்போ நான் பயரை ஊற வச்சுட்டு இந்த பாஸ்மதி அரிசியையும் கழுவி ஊற வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியில் ஊற விட்டுட்டு மற்ற பொருள்களை ஆயத்தப்படுத்த போகிறேன். இந்த அரிசியும் பயரும் ஊறிக்கொண்டு இருக்கட்டும். பயரை ஞாபகம் வச்சுருங்க, முதலே ஊற வச்சா நல்லம். எனக்கு நேரம் இல்லாதால் நான் இப்போ உடனே சமைக்கிறதால அரை மணி நேரத்துக்கு முதல் தான் ஊற வச்சிருக்கிறேன். நான் இதுக்கு தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். பாருங்க, பெரிய பழுத்த தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எடுத்திருக்கிறேன். மற்ற பொருள்களை நான் போடேக்க சொல்லி சொல்லி போடுறேன். வெங்காயம் எல்லாம் தோல் எல்லாம் உரித்து கழுவி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் எல்லாம், 4 பல்லு உள்ளி நீள வாக்கில் கீறி வச்சிருக்கிறேன். குத்தியும் போடலாம், இதுக்கு இப்படி கீறி போட்டால் நல்லா இருக்கும். அதால் நான் கீறி போடுறேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நீங்கள் கூட உரைப்பு விருப்பம்னா கூடுதலான பச்சை மிளகாயையும் சேர்க்கலாம். பச்சை மிளகாயும் டேஸ்ட்டாக தானே இருக்கும், உரைப்பையும் கொடுக்கும். நான் 4 தான் எடுத்திருக்கிறேன். நான் பார்த்து தான் போட போகிறேன். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணுறேன். வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணுறேன். நீள வாக்கில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுறேன். இது நல்லா வதங்க வேணுமென்று சொல்லி இல்லை, ஓரளவு வதங்கினா பிறகு அவிஞ்சு வந்தால் தான் அந்த சோத்தில் தெரியும். அதால் நான் பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கிறேன் வெங்காயத்தை. வெங்காயம் கூட போடுங்கோ, அப்போ தான் இந்த தக்காளி சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி எவ்வளவு போடுறோமோ அவ்வளவு வெங்காயமும் போட்டால் இந்த தக்காளி சாதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தையும் இப்படியே நீள வாக்கில் கட் பண்ணி போட்டு அந்த பிரித்து விடணும். எல்லாம் சேர்ந்து அப்படியே இருக்கும். சேர்ந்திருந்தால் வதங்காது, நேரம் எடுக்கும். வதங்காதண்டு இல்லை, வெங்காயம் வதங்கும் டப்பண்டு, ஆனால் கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும் சேர்ந்திருந்தால். அதால் நான் பிரித்து விடுறேன்.
இனி தக்காளி பழம். தக்காளி பழத்தை இந்த தண்டோட வேண்டினீங்கன்னு சொன்னால் அந்த இப்படி ஆஞ்சு எடுக்க ஒரு நல்ல தக்காளி இந்த வாசம் வரும். கூடுதலாக தக்காளி மரத்தில் தக்காளி பழத்தை பிடுங்கின அனுபவம் இருந்தால் உங்களுக்கு தெரியும். அந்த நாங்கள் தக்காளி மரத்திலிருந்து தக்காளி பழத்தை பிடுங்கிக்க ஒரு புறம்பான ஒரு வாசம் வரும். தக்காளியின் வாசம் அப்படியே தெரியும். இங்கே நாங்கள் கடை வழியை வேண்டியக்கு அப்படியான இதுகள் எங்களுக்கு கிடைக்கிற இல்லை தானே சந்தர்ப்பங்கள். தக்காளி பழம் பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் அந்த தக்காளியின் வாசமே வராது. இங்கே என்னவோ வேறு ஒரு பொருள் மாதிரி தான் இருக்கும். வெட்டேக்க கூடி அல்ல சாப்பிடக்க கூடி சலாட் அப்படி போட்டு தக்காளி பழத்தை சாப்பிடக்க கூடி அந்த தக்காளியின் ஒரிஜினல் சுவை இருக்கிற மாதிரி தெரிகிறே இல்லை. இப்போ நான் தக்காளி பழத்தையும் கட் பண்ணுறேன். 3 பெரிய தக்காளி பழம் கட் பண்ண போகிறேன். இது 1.5 கப் அரிசியும் அரை கப் பயரும் சேர்த்து 2 கப் வருது. அதுக்கு 3 தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக போட்டால் காணும். தக்காளி போட்ட சோறுண்டபடியாக தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டால் தான் இந்த தக்காளி பழம் சாதத்துக்கு நல்லா இருக்கும். புளி விடுற இல்லை தானே. இப்போ தக்காளி பழத்தில் கொஞ்சம் கூடவாக போட வேணும். நான் 3 தக்காளி பழம் கட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இதுக்குள்ள கரைஞ்சி வரும் தானே, வதங்கி அவிஞ்சு வரைக்குள்ள அப்படியே கரைஞ்சி வந்துடும். இப்போ பெருசாக போட்டாலும் ஓகே தான். அதுக்காண்டி யாக பெருசாக போடக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொல்லி. இப்படி எல்லாத்தையும் செய்து வச்சுட்டு சமைக்க தொடங்கினால் சமையல் குயிக்காக முடியும். வாங்கோ, இனி அடுப்பில் சட்டி வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். பெருஞ்சீரகமும் நச்சீரகமும் போட போகிறேன். நான் இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு அதுகள் ஒன்றும் போடையில்லை. பெருஞ்சீரகமும் நச்சீரகமும் போட்டிருக்கிறேன். ரெண்டும் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். வாசனை திரவியங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, 2 பிரியாணியில் அதுகளையும் போடுறேன். கருவா இருந்தால் கருவாவும் போடுங்கோ. நான் இன்றைக்கு இதுகளை தான் போட்டிருக்கிறேன். காஞ்ச கருகப்பிலை என்னட்ட இருக்குது, அதில் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எல்லாம் நல்லெண்ணெயில் வதங்கிக்க நல்ல ஒரு வாசம் வருகுது. எள்ளு போட்டிருக்கிறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு எள்ளு. எள்ளு இருந்தால் போடுங்க. எள்ளு போட்டால் நல்ல ஒரு வாசம் வரும். இந்த இப்படி வதக்கிக்க எள்ளை போட்டு வதக்கிக்க நல்ல ஒரு வாசம் வரும். சாப்பாடும் நல்லா இருக்கும் சாப்பிட. சோறு இருந்தால் போடுங்கோ. பயரும் போடத்தானே போகிறேன். இப்போ உள்ளி 4 பல் உள்ளி நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். உள்ளி கொஞ்சம் துண்டு துண்டாக இருந்தால் நல்லா இருக்கும். அதால் நான் இப்படி போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நெடுகலும் சொல்கிறத மாதிரி தான் சமையல் பொறுமையாக சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு மெதுவாக தாளியுங்கோ.
இந்த எள்ளு எல்லாம் கருகக்கூடாது. நீங்கள் அடுப்பை கூட்டி விட்டு சட்டி சரியான சூடாக இருந்தால் எள்ளெல்லாம் டப்பண்டு கருகிப்போம். எள்ளு சின்ன பொருள் தானே, டப்பண்டு கருகிப்போம். அப்போ நீங்கள் இந்த எள்ளை கருக விடாமல் அடுப்பை நல்லா குறைச்சி வைக்கணும். மீடியம் அளவான ஹீட்டை விட குறைச்சி தான் வைக்கணும். இந்த இதுகள் வதக்கைக்குள்ள இப்போ பெருஞ்சீரகம், நச்சீரகம், எள்ளு எல்லாம் சின்ன பொருள் டப்புன்னு கருகிப்போம். அப்போ நீங்கள் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு தான் இதுகளை வதக்கி எடுக்க வேணும். உள்ளியும் கருகிடக்கூடாது, வதங்கி வர வேணும். நல்லா வதங்கட்டும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போடுறேன். பாருங்க, வெங்காயம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீள வாக்கில் பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். உப்பு போடுறேன். நான் கல் உப்பு தான் போடுறேன். இந்த வெங்காயம், தக்காளி, அரிசி எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ உப்பை போடுறேன். காணாட்டி பிறகு பார்த்துட்டு கொஞ்சம் போடலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு அளவாக போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அரிசியெல்லாம் போட்டால் பிறகு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்னென்று சொல்லி. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு கன நேரம் எடுக்காது. உப்பு போட்டால் வேலைக்கே வதங்கும் என்று சொல்லுவினோம். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்க உப்பை போட்டால் பெரிய வெங்காயம் வதங்கும் என்று சொல்லுவினோம். அதனால் நான் உப்பை முதலே போட்டு கிளறி விட்டுருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டிருக்குது. அடிக்கடி கிளறி விடணும், அல்லது கீழால் கருகி போயிடும் வெங்காயம். கீழே உள்ள வெங்காயம் டப்பண்டு கருகி போயிடும். அப்போ அடிக்கடி கிளறி விடுங்கோ. இனி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை போட போகிறேன். வெங்காயம் ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கிட்டுது. முக்கால் பதம் வதங்கின பிறகு தக்காளி பழத்தை போடுறேன்.
நல்லா பிரட்டி விடணும். தக்காளி பழத்தில் நிறைய தண்ணி தன்மை தானே, எண்ணெயோட சேர்ந்து அவிஞ்சு வதங்கட்டும். நான் இப்படியே மூடி விட போகிறேன். மூடி விட்டால் அப்படியே வதங்கும் தக்காளி பழம். மூடி ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே அந்த ஆவியிலேயே அவியட்டும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்க. தக்காளி பழம் அவிஞ்சிட்டுது. நல்லா நல்லா பழுத்த தக்காளி பழம் தானே, அதால் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்படியே கரண்டியாலேயே மசிச்சு விடலாம் மெதுவாக. நல்லா நல்லா கிளறிட்டு இதுக்கு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிருந்தால் தான் நல்லா. அவிஞ்சுதுன்னு சொன்னால் டப்பன்னு மசிஞ்சு வந்துடும் இந்த தக்காளி பழம். பயரை போடுறேன். தண்ணியை வடித்து வச்சிருக்கிறேன். சுடு தண்ணி தானே விட்டேன் நான், இளம் சூட்டு தண்ணி. அப்போ அந்த தண்ணியை வச்சிருக்கிறேன் வடித்து. பிறகு அரிசி போட்டால் பிறகு அரிசி அவிக்கிறதுக்கு எல்லாம் தண்ணி விடத்தானே வேணும், அந்த தண்ணியோடு சேர்த்து விடுவோம் என்று சொல்லி. நீங்கள் எப்போவுமே பயரை முதலே ஊற விடுங்கோ. முதல் நாள் இரவு ஊற விட்டாலும் நல்லா, அல்லது ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முதலே ஊற விட்டீர்கள் என்றால் பயறு ஈஸியாக அவியும். இந்த பயரும் இதோட சேர்ந்து அவியட்டும். இது பப்ரிக்கா பவுடர். இது உரைப்பான பப்ரிக்கா பவுடர். பப்ரிக்கா பவுடரில் நிறைய விதமான பப்ரிக்கா பவுடர் இருக்குது. உரைப்பில்லாதது, கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கிற பப்ரிக்கா பவுடர் கூடி இருக்குது. இது உரைப்பான பப்ரிக்கா பவுடர். பப்ரிக்கா பவுடர் நல்ல நிறத்தை கொடுக்கும், நல்ல ஒரு சிவப்பு நிறத்தை கொடுக்கும். அதோட அது பப்ரிக்கா இந்த டேஸ்ட்டும் இருக்குதானே, அந்த டேஸ்ட்டும் வரும். அது நல்லா இருக்கும். பப்ரிக்கா இந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன்.
முக்கால் மேசக்கரண்டி யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன்.
எங்களோட யாழ்ப்பாணத்து கறித்தூள் இல்லாமல் எங்களோட சமையல் இல்லைத்தானே, அதால் நான் முக்கால் கரண்டி போட்டிருக்கேன். இது உரைப்பான தூள் என்றபடியாக முக்கால் கரண்டி யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன். யாழ்ப்பாணத்து கறித்தூளில் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, மஞ்சள், வெந்தயம் எல்லாம் இருக்குதானே, மல்லி.
இப்போ மூடி விட போகிறேன். இந்த தூள் வைக்க போகிறதுக்காண்டி மூடி விட்டுருக்கிறேன். தூளும் அவிய வேணும். தக்காளி பழத்தோடு சேர்ந்து தூள் அவியட்டும். ஒரு 4-5 நிமிஷம் மூடி விடுறேன். இப்போ திறந்து பார்க்க தக்காளி பழத்தில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிக்கிட்டது. பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு இந்த சட்டி அடிப்பிடிக்காது. அதால் நான் நம்பி அடிக்கடி கிளறி பார்க்காமல் 4 நிமிஷம் கழிச்சு மூடினா 4 நிமிஷம் கழித்து தான் திறந்து பார்த்துருக்கிறேன். இப்படி இருக்குது. சட்டியலையும் பொறுத்து தானே, சில சட்டியல் டப்பண்டு கருகி அடிப்பிடிச்சிடும் கீழால். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி விடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் இதை மூடி விடுறேன். திரும்ப தண்ணித்தன்மை நல்லா வத்தட்டும். தக்காளியில் இருக்கிற தண்ணித்தன்மை இல்லாமல் போகட்டும். நல்லா வறண்டு வர வேணும். தக்காளி நல்லா வறண்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. தக்காளி பழம் தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. பயரும் சேர்ந்து அவியுது. இதோட சேர்ந்தே பயரும் அவியுது. பயறு கோதோட போடுறது நல்ல. இது சின்ன பயறு கோதோட சேர்த்து சாப்பிடக்கல நல்லந்தானே. இப்போ பாருங்க, அரிசி முதலே ஊற வச்சு வச்சுருந்தேன்னா இப்போ அதை போட்டுருக்கிறேன். பயரும் சேர்ந்து அவியுது. பயறு நல்லா அவியட்டும். பயறு நாங்கள் கோதோட சேர்த்து சாப்பிடக்கல நல்ல சத்து கிடைக்கும் பயரில் இருந்து. இப்படி சோத்தோட சேர்த்து சமைச்சு சாப்பிடக்குள்ள அந்த இன்னும் கூடுதலான நன்மைகள் கிடைக்கும் எங்களுக்கு. பயிரில் இருக்கிற முழு சத்தும் கிடைக்கும். நாங்கள் கோது நீக்கின பயிர்களை பாவிக்கிறத விட கோதோடு இருக்கிற பயிரை பாவிக்க நிறைய சத்துகள் கிடைக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நான் அரிசியையும் வதங்க விட்டேன். நான் அரிசியும் வதங்கின பிறகு தண்ணி விடுறேன். அரிசியும் பயரும் சேர்த்து 2 கப் எடுத்தேன் நான். இப்போ நான் 4 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். எல்லாமே 4 கப் தண்ணி விட்டுருக்கிறேன் இது அவியறதுக்கு. அரிசிக்கு அரிசி இந்த அவிகிற நேரமும் தண்ணியும் வித்தியாசப்படும். சில அரிசிக்கு கொஞ்சம் கூட தண்ணி வேணும், சில அரிசி கொஞ்சம் தண்ணி குறைவாக வைக்கணும். இது பஸ்மதி அரிசி தான், இருந்தாலும் அரிசிக்கு அரிசி வேறுபடும். நீங்கள் முதலே சமைச்சு பார்த்தா தான் தெரியும் உங்கள்கிட்ட இருக்கிற அரிசி எப்படி தண்ணி அளவு விடுறதுன்னு சொல்லி. இதுக்கு 2 கப்புக்கு 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி கணக்கு. அப்போ நான் 2 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். நல்ல கணக்காக வரும். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கொஞ்சம் காணாத மாதிரி இருந்தபடியால் கொஞ்சமாக இன்னும் உப்பு போட்டிருக்கிறேன்.
ஆனால் சரியாக உரைக்குது. பப்ரிக்கா பவுடரும் போட்டபடியால் இந்த பப்ரிக்கா பவுடர் உரைப்பு தானே, டேஸ்ட் பண்ணி பார்க்க உரைப்பாக இருக்குது. அதால் நான் 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமென்று சொன்னால் நீங்கள் ஒரு 4-5 பச்சை மிளகாயும் போடலாம். நான் 4 பச்சை மிளகாய் தான் கட் பண்ணி வச்சேன் நான். ஆனால் எனக்கு உரைப்பு கூடவாக இருக்கிறபடியால் நான் 2 போட்டிருக்கிறேன், 2 காணும். இந்த பச்சை மிளகாயையும் நல்லா அந்த கட் பண்ணக்கூடாது, கீறி விட வேணும். நடுவில் கீறி விட்டால் சரி. நல்லா மூடி விட்டு நான் இப்போ திறந்து பார்க்குறேன் பாருங்கோ. டெய்லி ஒருக்கா 2 தரம் கிளறி விட வேணும். ஏனென்று சொன்னால் இந்த தக்காளி பழம் எல்லாம் கீழே போய், தக்காளி பழம் திக்தானே அப்படியே போய் கீழே அடைஞ்சிடும், அந்த அடியிலே அமர்ந்துடும். அடியில் அப்படியே படிஞ்சுதுன்னு சொன்னால் வேலைக்கே அடி பிடிக்க பார்க்கும். உங்களுக்கு பார்க்க தெரியும் தண்ணி எவ்வளவு நிற்கிது, எவ்வளவு நேரம் செல்லும் அவிஞ்சு வரன்றது தெரியும். நான் ஒரு அரைப்பதம் அப்படி அவிஞ்ச பிறகு கிளறி விட்டேன் நான். இப்போ திரும்ப பார்க்குறேன் பாருங்க, தண்ணி வற்றிட்டுது. உங்களுக்கு முழுசாக அரிசி இருக்க வேணுமென்னா நீங்கள் அகப்பேண்ட பின்பக்கத்தால் இப்படி மெதுவாக கீழே மட்டும் அடி கொடுத்து கிளறி விடுங்கோ மெதுவாக. கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிற அரிசி கீழே போய் கீழே இருக்கிற அரிசி மேலே வந்தால் தான் எல்லாம் ஒரே மட்டத்துக்கு அவியும். அதுக்காண்டி அப்படி செய்கிறது. நான் கொஞ்சமாக மின்ஸும் பெட்ட சீடியும் இருந்தது அவியேக்கே முதலே போட்டேன் நான், பார்த்துருப்பீர்கள் அதில். இப்போ நான் இறக்கிட்டேன், அடுப்பால் இருந்து இறக்கிட்டேன். அப்படியே தண்ணியெல்லாம் பற்றினா பிறகு அப்படியே மூடி விட்டேன் நான். ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்பை ஓஃப் பண்ணி போட்டு மூடி விட்டேன் நான். இப்போ அடுப்பால் இறக்கிட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல சூடாக தான் இருக்குது. என்ன முறுக்கா நான் கிளறி விட போகிறேன். என்ன முறுக்கா அடி கொடுத்து கிளறி விடுறேன். இப்போவும் அகப்பையால் கிளறக்கூடாது, தடியால் கிளற வேணும். அகப்பேண்ட பின்பக்கத்தால் தான் கிளற வேணும் பாருங்கோ. அகப்பையால் கிளறினா எல்லாம் பிஞ்சு போயிடும், அரிசி சோறெல்லாம் பிஞ்சு இதாக போயிடும். தடியாலாம் கிளற வேணும் பாருங்கோ. அகப்பை வைக்கக்கூடாது, அகப்பை வச்சால் சோறெல்லாம் உடைஞ்சு போயிடும். தடியாலேயே அடி கொடுத்து கிளற வேணும். நல்லா சூடாக இருக்குது. நான் இப்போ ஓரளவு கிளறிட்டேன் எல்லா இடமும். அப்படியே மூடி என்ன ஒரு 5 நிமிஷம் விட போகிறேன். 5 நிமிஷம் விட்டுட்டு நாங்கள் சாப்பிடலாம்.
இப்போ நான் பிளேட்டில் போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல பதமாக வந்திருக்குது. அடிப்பிடிக்கவும் இல்லை, ஆக தண்ணித்தன்மையாயும் இல்லாமல் ஆக வறண்ட மாதிரியும் இல்லாமல் நல்ல பதமாக வந்திருக்குது. தக்காளி போட்ட சோறு. இப்போ பாருங்க எப்படி சமைச்சு எடுத்துருக்கிறேன்னு சொல்லி. நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது இந்த தக்காளி சோறு. நீங்கள் இதை எல்லா வகையான கறிகளோடும் சாப்பிடலாம். மச்ச கறிகளுக்கு நல்ல சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி பழம் போட்ட சோறு. மரக்கறிகளோடும் சேர்த்து சாப்பிடலாம். மச்சக்கறிகளுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கு மரக்கறிகளோடான் சாப்பிட போகிறேன். கத்தரிக்காய் குழம்பு சமைச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் கடலை போட்ட குழம்பு அதோடு தான் நான் சேர்த்து சாப்பிட போகிறேன். இப்போ நான் சும்மா சாப்பிட்டு பார்க்குறேன் முதல் கறி இல்லாமல் எப்படி இருக்குண்டு. ஓ, நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அப்பளமும் பொரிச்சிருக்கிறேன். அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். அப்பளம் மட்டும் இருந்தாலும் காணும், இது அப்பளத்தோடு சாப்பிடவும் நல்லா தான் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கத்தரிக்காய் கடலை போட்ட குழம்பு. நல்லா இருக்குது, நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது. இந்த கறியோடு சேர்த்து சாப்பிடக்க இன்னும் சூப்பராக இருக்குது. சொதிக்க போட்ட தக்காளி பழம் பாருங்க, கரியாமல் அப்படியே இருக்குது. அவிஞ்சிருக்கு நல்லா, ஆனால் கறியே இல்லை. இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. கறியோடு சேர்த்து சாப்பிடக்க நல்ல சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி டேஸ்ட்டாக செய்து சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரமும் என் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சுவையான சாப்பாட்டோடு நாங்கள் சந்திப்போம்.